அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு இலகுவாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு பூக்கள் செய்கிறது. எனக்கு நிறைய விதமான பூக்கள் செய்ய தெரியும். அதில் இப்போ நான் நினைக்கிறேன் படிப்படியாக செய்து ஒரு கட்டத்தில் நான் வந்து ஒவ்வொரு ஒரு பூக்களும் ஒவ்வொரு விதமானதாக கடைசியில் நான் உங்களுக்கு செய்து காட்டுவேன். இப்போ ஒரு பிள்ளைக்கோ பெரியாக்களோ ஆறுண்டாலும் செய்யக்க வந்து எப்படி ஒரு ஸ்டார்ட் பண்ணலாம்னு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அது இப்போ செய்தும் வச்சிருக்கிறேன், நீங்கள் ஒருக்கா பாருங்க. இப்போ உதாரணமாக இங்கே பாருங்க, இதுலேயே ஒரு பூ செய்திருக்கிறேன். இது உண்மையாக நாங்கள் வாசித்து முடிந்த ஒரு பேப்பர், நியூஸ் பேப்பரில் இருந்தால் அந்த நியூஸ் பேப்பரில் கலர் கலர் அட்வர்டைஸ்மெண்ட் அதுகள் எல்லாம் வரும். அப்போ அதுகளில் பார்த்து இப்படி வெட்டி அந்த பொருத்தமானதாக இப்போ சிவப்பு வேண்டாம் ரோசாப்பூ கேட்ட மாதிரி இங்கே பாருங்க, இப்படி ஒரு ரோசாப்பூ செய்திருக்கிறேன். அப்போ இது ஒரு நியூஸ் பேப்பர் தான், இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர். இப்போ அப்படின்றோடனே இப்போ பார்க்க உண்மையாக எப்படி அந்த இப்போ ஒரு ரோஸை செய்கிறேன்றதை அந்த பிள்ளைக்கு முதல் இலகுவாக பழக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இதுவும் வந்து பாருங்க, ஒரு இலை வந்து பச்சை நிறமான இதில் வெட்டி போட்டு உள்ளுக்குள்ள ஈக்கி வச்சிருக்கிறார். அப்போ அது நல்ல வடிவாக இருக்குது. அதே மாதிரி நான் பிறகு வந்து கம்பி வச்சு கம்பி வைக்க வேணும். நான் கம்பியும் இனியப்போ அப்படி செய்வேன். அடுத்தது இது வந்து கடதாசி மட்டையில் பச்சை நிறமாக இருக்கிற இதில் வந்து இப்படி இலை மாதிரி வெட்டி வச்சிருக்கிறேன். அதுபோல் இப்படி நீல பூக்கள் கூடி ரோசாவில் நீல பூவும் இருக்குத்தானே, அப்போ அப்படி பூக்களும் செய்து வச்சிருக்கிறேன். இப்போ உதாரணமாக நான் உங்களுக்கு அதை செய்து காட்ட போகிறேன். செய்து காட்டேக்க சரி, இது ஒரு வாஸ் மாதிரி செய்தது. நான் ஏற்கனவே இப்படி ஒரு மட்டையில இப்படி வாஸ் மாதிரி செய்திருக்கிறேன் பாருங்க. இது ஒரு பொக்கெட் மாதிரி நான் ஒரு கடதாசி மட்டையை உரிச்சு இந்த டிசைனை இப்படி குறுக்கையும் நீளமாயும் ஒரு தாமரை இதழ் வடிவத்தில் வெட்டி ஒட்டி இருக்கிறேன். ஒட்டி உண்மையாக நீங்கள் இது மொத்தமானதுன்றபடியே அப்படி அந்த க்ளூவாலை ஒட்டி போட்டு பாரமேற்றி வைக்கணும். ஆனால் இந்த நடுவுக்குள்ள இடைவெளி இருக்கக்கூடியதா அப்படி நான் இப்படி செய்திருக்கிறேன். செய்துட்டு தான் இந்த பேப்பரில் உள்ளதை செய்தேன். அப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, முதல்ல உங்களுக்கு பேப்பரில் செய்து காட்டி போட்டு தான் இந்த இதை இந்த இந்த பூக்களை எடுத்து இதுக்குள்ள உங்களுக்கு வச்சு காட்ட போகிறேன். சரி, இப்போ இங்கே பாருங்க, இப்போ நியூஸ் பேப்பர்ன்னு சொன்னால் நாங்கள் அந்த வாசித்து முடிய முடிஞ்ச நியூஸ் பேப்பரை எடுக்க இப்போ ரெண்டு பக்கமும் என்ன செய்ய வேணும்னா அப்படி கலர் பேப்பராக எடுக்க வேணும். ஏனெண்டா நாங்கள் அதை வெட்டேக்க அது அந்த பின்பக்கம் தெரியக்கூடியதாக இருக்குது. இப்படி ரெண்டு பக்கம் இப்படி வச்சுட்டு இந்த நியூஸ் பேப்பரை எடுக்கிறீர்கள். எடுத்துட்டு நான் என்ன செய்கிறேன்னா இதை இப்படி செய்துட்டு இதை இப்படி மடிக்கிறேன். இப்படி மடிச்சுட்டு பாருங்க. சில நேரம் நீங்கள் என்ன என்ன செய்வீங்க, இதை இப்படியே ஒரு பேனியால் கீறி போட்டு செய்வீங்க. ஆனால் எனக்கு இப்போ அது அந்த பழக்கம் வந்தபடியாக இதை என்ன செய்வோம்னா என்ன இப்படி மடித்து கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன்னு பாருங்க.
இது எப்படி இதை எப்படி இங்கே இங்கே வந்த ஒரு இதழ் வந்து இப்படி கீழே வந்து சின்னனா வரும். இப்படி செய்துட்டேன். அப்போ நாங்கள் பிறகு அந்த செய்யக்கையும் அந்த சோ அப்படியே சோடி சோடியாக தான் எடுக்க வேணும். அந்த பிரித்து எடுக்கக்கூடாது, அந்த கலரை பிரித்து எடுக்கக்கூடாது. அப்போ அப்படி நாங்கள் இப்போ இதை எடுத்துட்டோம். எடுத்தோன்னே இப்போ நீங்கள் வச்சிருப்பீங்க ஈக்கு. அப்போ அப்படியான ஒரு இது நான் இந்த இதில் வச்சு இந்த ஈக்கில் எடுத்து போட்டு இப்படி எடுத்துட்டு இப்படி செய்வீங்க. இப்போ வெளி இதழுக்கு இதை இப்படி கலட்டி விடலாம், உள் இதழுக்கு சுருக்கி சுருக்கி வச்சிருக்கலாம். இங்கே பாருங்க, இது நான் உள் இதழுக்கு வைக்க போறேன்னா கொஞ்சம் என்ன செய்வேன்னா கொஞ்சம் சுற்றிட்டு இதை எப்படி சுருக்குவீங்க, சுருக்கிட்டு இப்படியே விடுவோம். இங்கே பாருங்க, இப்படி இருக்கு. அதே மாதிரி இப்போ சுருக்கி வச்சதுகள் இப்படி வச்சிருக்கிறேன். நான் ஏற்கனவே சிவப்பு இதுகளில் சுருக்கி வச்சிருக்கிறேன். இப்போ பாருங்க, உங்களுக்கு ஒரு அந்த கம்பியை எடுத்து நீங்கள் இந்த கம்பியை இப்படி ஒரு கம்பியை எடுத்தீங்கன்னு சொன்னால் அதை இப்படி வளைச்சி வைக்க வேணும். இதுக்கு வேறு இதுகளும் செய்யலாம். நான் என்ன உங்களுக்கு அதுகள் பிறகு ஒரு இதில் செய்ய செய்வோம். இப்போ நாங்கள் இந்த இதழை என்ன செய்ய போகிறோம்னா உள்ளுக்கு இருக்கிற இதழ் வந்து சின்னனாக வைக்க வேணும். அப்போ நாங்கள் இப்படி பிடிச்சி வைப்போம். அடுத்த இப்போ நாங்கள் இந்த சுருக்கின இதழையும் இதில் வைப்போம். பாருங்க, இது வலிக்கு வைப்போம். ரைட். அப்போ இந்த பக்கங்களை பார்க்க வேணும். ஒரு பக்கம் வச்சா அடுத்த பக்கம் சுற்றி வைக்க வேணும். இங்கே பாருங்க, இந்த பக்கம் இனி வைக்க வேணும். அப்போ அதை பார்க்கே தெரியும். அப்போ இங்கே இனி பேர்ந்து விரைக்க கொஞ்சம் ரோசா இதழ் விரிஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ அப்படி செய்யலாம். இதை அப்படி விரித்து விடலாம். ரைட். இங்கே பாருங்க, இந்த நேரத்தில் ஒரு பூவின் வடிவம் வந்துட்டு பாருங்க, ஒரு பூவின் வடிவம் நாங்கள் இப்போ பிடிச்சிட்டோம். ரைட். பிடிச்ச பிறகு நாங்கள் இந்த நூல், இப்போ நாங்கள் தையல் நூல் இருக்குத்தானே, அது ஒரு மூன்று மடிப்பாக எடுத்து மடித்து ஏற்கனவே வச்சிருக்கிறேன். இப்படி நூலை எடுத்து நீங்கள் என்ன செய்ய வேணும்டா, இதை இப்படி இந்த இதை வந்து ஒரு கூம்பு வடிவில் சுத்தணும். நல்லா இறுக்கி இப்படி கூம்பு வடிவில் சுத்த வேணும்.
இங்கே பாருங்க, இப்படி வடிவாய் வரும். நல்லா இறுக்கி சுத்த வேணும். இறுக்கி சுத்தைக்க இறுக்கி சுத்தைக்க இப்படி கீழே என்ன ஒரு நூல் இருக்கும். அதை நீங்கள் இதை இப்படி இந்த கைக்குள்ளே வச்சுக்கொண்டு இதை திருப்பி இதை சுற்றலாம் இப்படி. ரைட், எங்களுக்கு ஒரு ஒரு பூவின் வடிவம் வந்துட்டு. வந்த பிறகு இது என்ன செய்வீங்கண்டா, இப்படியே வச்சுக்கொண்டு இதை நாங்கள் கட்டி இதை அப்படியே. இது ஏன் இப்படி செய்கிறேன்னு சொன்னால், உண்மையாக ஒரு நல்ல இதில் வந்து ஒரு சின்ன பிள்ளைங்க தானே பெரிய ஆக்கள் தானே உடனே செய்ய இயலாது. அப்போ படிப்படியாக தான் செய்யலாம். அப்போ இதில் இப்படி செய்து பழகிட்டு இங்கே பாருங்க, இதை நாங்கள் இப்படி வளைச்சி இப்படியெல்லாம் விழலாம். அதுக்கு தான் இப்படி செய்திருக்கிறேன். இப்படி செய்துட்டு இதுக்கு கணக்கு அந்த ஃப்ளவர் டேப் பண்ணி இருக்குது. அப்போ என்னடி அந்த க்ரீன் டேப் முடிஞ்சுது. ஆனால் எல்லா கலர்களையும் டேப்புகள் வச்சிருக்கிறேன். அப்போ இப்போ இப்படி அந்த க்ரீன் டேப் எடு, இது நான் ஒரு பிளாக் டேப் எடுத்திருக்கிறேன். எடுத்து இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னால், நாங்கள் இப்போ ஒரு நியூஸ் பேப்பரில் செய்த பூ உண்டாலும் அந்த பூவுக்கு நாங்கள் எப்படி ஒரு பூவை செய்கிறோம்ன்றதை வடிவாக செய்து காட்ட வேணும். இதை இப்படி நாங்கள் அந்த தண்டுக்கு சுற்றுவோமே, இது ஏற்கனவே அதின் பேஸ்ட் இருக்கும். அப்போ நாங்கள் இப்போ இப்படி சில நேரம் ஒருக்கா திருப்பி அதுலேயே ஒருக்கா போட வேணுமெண்டாக்கா நான் அப்படி ரைட். இனி என்ன செய்வீங்க, கடகடாண்டு இப்படி சுற்றுவீங்க. ரைட், இங்கே பாருங்க, ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரு அழகான ஒரு ரோசாப்பூ வந்துட்டு. அப்போ ஏன் நான் இந்த கம்பியிலையும் செய்தேன், அங்கே த சின்ன குச்சியெல்லாம் செய்தேன், இந்த கம்பியில் செய்தால் வளைச்சி விடலாம்னு. சரி, நான் ஏற்கனவே செய்த பூக்களை நான் இப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன்னா, இதில் இந்த இதை வாஸ் மாதிரி செய்து காட்ட போகிறேன். இங்கே பாருங்க, அப்போ நாங்கள் செய்ததை முதல் இதில் எப்படி குத்துவோம், குத்திட்டு இதுவும் பாருங்க ஒரு வடிவத்தில் தனியாக நான் அந்த பூவாக செய்யாமல் இதெல்லாம் செய்தேன். நான் இங்கே பாருங்க, இது அந்த ப்ரௌன் பேப்பரில் செய்த பூ, ப்ரௌன் பேப்பரில் செய்த பூ. இந்த பொக்கெட் மாதிரி வச்சது இதுதான் காரணம். அப்போ இதுக்குள்ளே அப்படியே செருகி விடலாம் நாங்கள். இங்கே பாருங்க, இது அந்த இலையை அப்படி ஒட்டி இந்த குச்சியில் செய்து வச்சிருக்கிறேன். இதை நாங்கள் இலையையும் இப்படி செய்வோம். ரைட், இங்கே பாருங்க, இப்படி ஒரு செய்துட்டு ரைட் பாருங்க, ஒரு இலகுவாக கிடைக்க போகக்கூடிய பொருளில் இப்படி நாங்கள் ஒரு ஆரம்ப இதை செய்து பார்த்துட்டோம். இதுக்கு பிறகு நாங்கள் அந்த ரோசா பூக்குரிய கணக்க பேப்பர்ஸ் இருக்குது, டிஷ்யூ இருக்குது, கிரே பேப்பர் இருக்குது, எத்தனையோ விதமான ஃப்ளட் சீட் இருக்குது, அப்படி நிறைய பேப்பர்கள் இருக்குது. அப்போ அப்படியானதை செய்யலாம். இப்போ இது ரெண்டாவது வழிமுறை. ஃபர்ஸ்ட் இதுதான் நீங்கள் முதல் செய்து காட்ட வேணும் பிள்ளைக்கு. என்ன நான் ஒரு வடிவானதை முதல் காட்டிட்டு ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா இதுவும் இப்படித்தான் பேப்பரில் செய்து ஃப்ளட்டாக எல்லாம் வெட்டி ஒட்டி இருக்கிறேன். இதான் முதலாவது பிள்ளைக்கு செய்து காட்டணும். நீங்கள் இப்படி கலர் பேப்பர் இதில் நியூஸ் பேப்பரில் கலர்களை எடுத்து இப்படி கை வந்த பாட்டுக்கு டிசைனில் வெட்டலாம். இப்போ இது கொஞ்சம் நாங்கள் பெரிய ஆக்கலன்றபடியாக வெட்டினோம். அதை பிள்ளையை கொண்டு நீங்களே அப்படி சும்மா சும்மா வெட்டி காட்டி அப்படி ஒட்டலாம். அதை ஒட்டேக்க கொஞ்சம் அதில் அடுக்கடுக்காக ஒட்டினா என்ன அடுக்கு ஒரு செவ்வந்தியில் த தனி செவ்வந்தியும் இருக்கும், அடுக்கு செவ்வந்தியும் இருக்கும். அப்போ அப்படி செய்து காட்டலாம். சரி, அப்போ நாங்கள் இப்படி செய்தா பிறகு அப்போ நான் இப்போ பார்த்தேன், இப்படி இன்றைக்கு வந்து இன்றைய செயற்பாடு வந்து இப்படி இலகுவாக கிடைக்கக்கூடிய பொருளில் உங்களுக்கு பூக்களை செய்து காட்டுறதான் இந்த இன்றைய ப்ரோக்ராம். ரைட், அப்போ அடுத்தது பார்த்தால் இங்கே பாருங்க, நான் இப்போ செய்திருக்கிறேன் என்னன்னு சொல்லின்னு சொன்னால், ஆ ரைட், இப்போ இந்த கடதாசி மட்டை இப்படி செய்தீங்கள் இல்லை, இப்படி செய்ததை நான் ஒரு பூவாயும் ஒட்டி இருக்கிறேன். நீங்கள் பாருங்க, ஒரு பூவாயும் ஒட்டி இருக்கிறேன். இங்கே பாருங்க, மட்டையில் அந்த மட்டை மேல் இதை கிழிச்சு போட்டு அப்படி ஒட்டி இருக்கிறேன். ரைட், அடுத்தது அதே மாதிரி இது ப்ரௌன் பேப்பர். இப்போ உண்மையாக நாங்கள் முந்தி எங்களுக்கு புத்தகத்துக்கு உரம் போடுற கூடி அப்போ நாங்கள் அந்த அயன் பாக்ஸில் கறிப்பட்டி தான் பாவிக்கிறோம். அதை வந்து அந்த சிமெண்ட் பேக்குன்னுட்டு அந்த பேக்குகளை எடுத்து எல்லாம் பிரித்து அதை அயன் பண்ணுறது. அயன் பண்ணி போட்டு புத்தகங்களுக்கு போட போடுற போட்டு தருவி நம்ம வீட்டேன்னு சொல்லின்னு சொன்னால் அது கனகாலம் பாவிக்கும். அதுக்கு பிறகுதான் நாங்கள் கடையில் ப்ரௌன் பேப்பர் வேண்டியது. அதுபோல் இப்போ இந்த கடையில் பேக்குகள் ப்ரௌன் பேக்குகள் வரும், அதிலே இந்த பூக்கள் செய்தன. இதே மாதிரி சேம் இந்த ரோசாக்கு இதழ் வெட்டின மாதிரி வித்தியாசம் வித்தியாசமான இதழ்களை வெட்டி இப்படி செய்தன. இது இப்படி ஒரு விதமான பூ. அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, அப்படி ஒரு பூ ஒன்று செய்திருக்கிறேன். அதை வந்து நாங்கள் வாசு இல்லாமல் ஒரு பொக்கேக்கு எப்படி நாங்கள் அந்த இதுகளை தண்டுகளோட ஒழுங்குபடுத்துவோம் என்று சொல்லி நின்று அப்படி செய்திருக்கிறேன் பாருங்க. இங்கே அந்த படத்தை பாருங்க. இது கூடி இந்த தண்டுகள் பெருசாக ஒட்ட தேவையில்லை, பெருசாக வெட்டி போட்டு இப்படி வெட்டிட்டு மிச்சம் பூக்களை வச்சோடனே அப்படி சரியா இருக்கு பாருங்க. இது ஒரு இலகுவாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். ஆனால் இந்த பேப்பரை, ப்ரௌன் பேப்பரை நீங்கள் கட்டாயம் அயன் பண்ண வேணும். அயன் பண்ணோன்னா இப்படி ஒரு வடிவாக வரும். மற்றது இதழ்களையும் என்ன செய்ய வேணும், இப்படி கத்திரிக்கோலாலேயோ இல்லை பென்சிலாலேயோ அப்படி அப்படி வெளிப்பக்கம் எடுத்து விடும். இப்போதான் இந்த நான் இதுக்கு இப்படி நாங்கள் எல்லாம் பழகினா பிறகு நாங்கள் இப்படி சீட்டுகளை வேண்டி பூக்கள் செய்யலாம். இங்கே பாருங்க, இது ஃப்ளட் சீட்டுன்னு சொல்கிறது. உண்மையான நல்ல வடிவ ஸ்பொஞ்ச் மாதிரி இருக்கும். சரியான நல்ல கணக்கு சீட்டுகளை வேண்டி நாங்கள் இப்படி வெட்டி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் அடுக்கி அடுக்கி ஒட்டினோடனே வடிவாய் வரும். அதை இப்போ நான் நிறைவுக்கு நான் செய்கிறேன் என்னன்னு சொன்னால், இப்படி இந்த பூக்களில் ஏற்கனவே நான் காட்டினான் இந்த பூவை ரியல் பூவாக இருந்தது. இப்போ அந்த பூவுக்கு பெயிண்ட் பண்ணி பெயிண்ட் பண்ணி அந்த அந்த சீட்லேயே அந்த பஞ்சு மாதிரி சீட்லேயே பின்னி ஒரு பாஸ்கெட்டும் செய்து ஒட்டி இருக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதுவும் என்ன ஒரு ஆக்கம். இதுவும் அந்த கடதாசி மட்டையிலே அப்படி உரிச்சு போட்டு எடுத்தது தான். நான் என்னென்னா இது நான் என்னுடைய ஒரு ஆர்ட் புக்கிலே ஒட்டுறதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரெண்டும் அப்படி செய்தேன்னா இங்கே பாருங்க, இப்போ பார்க்க வித்தியாச வித்தியாசமாக எனக்கு ஒரு விருப்பம் என்னென்னு சொல்லின்னு சொன்னால், எல்லாரும் பிள்ளைகள் வந்து ஒரு வித்தியாசமாக பார்க்க அவை ஏதோ ஒரு விதத்திலேயே ஒரு முடிவாக செய்வினம்ன்றதுக்காகத்தான் நான் அந்த ஒன்றுக்கு மேற்பட்ட இதை செய்து காட்டுறது. ரைட், இப்போ பாருங்க இப்படி.
அஹ் சரி மக்களே, இப்போ இவ்வளவு நேரம் நீங்கள் இது இலகுவாக கிடைக்கக்கூடிய பொருள். நான் இன்னும் நிறைய நான் நிறைய விதமான பூக்கள் செய்வேன். நான் அடுத்த இதுகளிலும் ஒரு குக்கிங்கோட இதுவும் ஒரு வேறு ஒரு பூ ஒன்று செய்து காட்டுவேன். ஏன் என்று சொல்லின்னு சொன்னால் உண்மையாக எனக்கு அது எனக்கு இது செய்ய உண்மையாக விருப்பம். என்னன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கும் அஹ், இந்த பூக்களை பார்க்க ஒரு விருப்பமாக இருக்கும். மற்ற இந்த ஒரு நானும் செய்து காட்டேக்க உங்களுக்கும் ஒரு அஹ், அந்த இதுகளை செய்முறையை பார்க்க செய்ய வேணும் என்று தூண்டும். அப்போ ஆகவே இப்படியான இதுகளை நீங்கள் செய்து தயவு செய்து அஹ், உங்களோட கு- பிள்ளைகளுக்கு இதை பழக்குங்கோ. மற்றது பிள்ளையா வந்தாலும் அதை நல்ல மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் அவைகளுக்கு உற்சாகம் ஊட்டுங்கோ. அப்படின்னேக்க அவைய ஒருக்கா செய்ய இது ரெண்டாம் முறை செய்யக்க சரியா வரும். சரி, அஹ், இவ்வளவு நேரம் என்னுடைய செயற்பாட்டை நீங்கள் கேட்டு பார்த்து மகிழ்ந்ததுக்கு நன்றி. அத்துடன் அஹ், என்னுடைய வீடியோக்களை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அத்தோட இன்னும் ம், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, அஹ், ஆதரவு அளியுங்கோ, கமெண்ட்ஸை போடுங்கோ. அதன்படி நான் உங்களுக்கு அதை செய்து காட்டுவேன். அஹ், ஆகவே அஹ், இந்த செயற்பாட்டை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.